நம்ம ஊருக்கு என்னதான் ஆச்சு அப்படிங்கிற மாரி, இந்த உலகத்துக்கு இப்ப என்னதான் ஆச்சு அப்படிங்கிற மாரி, திரும்புற திசையிலலாம் சந்து பொந்துலலாம் அவன் அவன் வாய்க்கா வரப்பு சண்டைன்னு ஏதோ ஒரு 2 நாடு சேர்ந்து அடிச்சுக்கிறாய்ங்க. எந்த பக்கம் திரும்பினாலும் யாரோ ஒருத்தர் ஒரு பிரச்சனையோடையும், ஒரு சண்டையோடையுமே சுத்திட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இது வந்து 3ஆம் உலகப் போர் தொடங்கிருச்சு அப்படின்னு சொல்ற அளவுக்கான ஒரு பிம்பத்த வந்து இப்ப உருவாக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய, அப்படி அந்த பிம்பத்துல ஒரு அங்கமா இருக்கக்கூடிய ஒரு 2 நாட்ட பத்தியும், அந்த 2 நாடு இப்ப என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும், இத்தன பிரச்சனைக்கும் நடுவுல என் ரூ. 2 திருப்பி குடு நான் போறேன் அப்படிங்கிற மாதிரி, எனக்கு நோபல் பரிச குடுங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வேற நெறைய பிரச்சனைகள கிளப்பிட்டு இருக்காரு. இப்படி இத்தன பிரச்சனைகள பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த காணொளியில பார்க்க போறோம். அனைவருக்கும் வணக்கம். KMDK லைவ்ல இருந்து நான் உங்கள் சஞ்சு. இந்த 2 நாடுகள் எது எது அப்படின்னு சொல்லி பாக்குறப்போ, பாலஸ்தீன் மற்றும் இஸ்ரேல். இந்த 2 நாடுகளுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் இப்ப கரண்ட்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் தான் நம்ம பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, பாலஸ்தீன் அப்படிங்கிற நாடு வந்து தன்னை ஒரு நாடா அங்கீகரிக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து இது பண்றாங்க. ஆனா அதுக்கான இதை வந்து இஸ்ரேல் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்ப இதுதான் வந்து பேசிக்கான ஒரு பிரச்சனையா இருக்கு. இப்ப இந்த 2 நாட்டுக்கும் நடுவுலையான போர் வந்து நிறைய நடந்துகிட்டே இருக்கு. ஆனா இப்ப ஒரு ட்விஸ்டா என்ன ஆயிருக்கு அப்படின்னா, காசாவில இருக்கக்கூடிய மக்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக கர்த்தார் அப்படிங்கிற அந்த நாட்டுக்குள்ள போகிறப்போ, ஹமாஸினுடைய தலைவர்கள் மீது இஸ்ரேல் வந்து தாக்குதல் நடத்துறாங்க. அப்படி நடத்துறப்போ இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினது யாரு அப்படின்னா அமெரிக்கா தான். ஆனா அப்படிப்பட்ட அமெரிக்காவினுடைய பிரசிடென்டான ட்ரம்ப் இப்ப காசாவின் மீது ஒரு கருணை கொண்டு, ஒரு அன்பு கொண்டு அவங்களுக்கு காசாவுக்கு வந்து காசாவிற்கான ஒரு பீஸ் பிளானை வந்து உருவாக்கி இருக்காரு. என்னடா நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பமான ஒரு விஷயமா இருக்கு இல்லையா? இவரு தான் இப்ப அங்க சப்போர்ட் பண்ணாரு. இப்ப இவரே எதுக்கு வந்து காசாவுக்கான ஒரு பீஸ் பிளானை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சா அதுக்கு பின்னாடி 2 பேர் இருக்காங்க. அவங்க 2 பேர் யாரு அப்படின்னு பார்த்தா பிரான்ஸ் அப்புறம் சவுதி அரேபியா. இவங்க 2 பேரும் என்ன பண்றாங்க அப்படின்னு பாக்குறப்ப ஐநா சபையில ஒரு டிக்ளரேஷனை வந்து கொண்டு வராங்க. என்ன டிக்ளரேஷன் அப்படின்னா, பாலஸ்தீனத்தை வந்து தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டும் அப்படின்னும், அந்த பாலஸ்தீனத்து மேல இஸ்ரேல் எந்தவித தாக்குதலும் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு டிக்ளரேஷன், ஒரு தீர்மானத்தை கொண்டு வராங்க. இந்த தீர்மானத்தை பல நாடுகளும் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, ஓகேன்னு சொல்லிடுறாங்க. ஆனா அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் மட்டும் இந்த டிக்ளரேஷன் மேல, இந்த தீர்மானத்து மேல உடன்பாடு இல்லை. சோ அவங்க என்ன பண்ணலாம்னு ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்கு, யோசிச்சுட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த சவுதி அரேபியா, பிரான்ஸோட சேர்ந்து நிறைய நாடுகள் வந்து இதுக்கான சப்போர்ட்டை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. சரியா தான் சொல்றீங்க, பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சோ இப்ப என்ன பண்றாரு அப்படின்னா, அமெரிக்கா பிரசிடென்ட் ட்ரம்ப் என்ன பண்றாருன்னா, அரபு நாடுகள் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் கூப்பிட்டு ஒரு கூட்டம் மாதிரி நடத்தி, அந்த கூட்டத்துக்கு அப்புறமா ஒரு 20 அம்சங்களை கொண்ட காசாவிற்கான பீஸ் பிளானை வந்து வெளியிடுறாரு. அந்த பீஸ் பிளான்ல என்னென்ன இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது காசா இருக்கு இல்லைங்களா, காசாவை வந்து ஒரு டீமிலிட்டரைஸ்டு ஜோனா வந்து அறிவிக்கிறோம். அங்க வந்து எந்த விதமான பிரச்சனையும் நடக்காது. ஹமாஸ் அமைப்பினர் வந்து ஆயுதங்கள் எல்லாம் கீழே போற்றணும், எந்த ஆயுதங்களையும் அவங்க வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் சொல்றாங்க. அடுத்த அம்சமா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, காசாவை வந்து மீட்டுருவாக்கம் செய்யறதுக்கான எல்லா உதவிகளுமே காசாவுக்கு வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் அப்படின்னா, காசா வந்து பயங்கரமான சிதைவுக்கு வந்து உள்ளாயிருக்கு. அங்க ஒரு பள்ளிக்கூடம் கிடையாது, மருத்துவ வசதி கிடையாது, தண்ணீர் வசதி கிடையாது, மின்சாரம் கிடையாது, உணவு கிடையாது, உடை கிடையாது, இருப்பிடம் கிடையாது. இப்படி அங்க வந்து ஒரு வாழ்வாதாரத்துக்கு தேவையான எந்த விஷயமுமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கான ஒரு நிலையில தான் காசா இருக்கு. அப்ப காசாவை மீட்டுருவாக்கம் செய்யறதுக்கான எல்லா விஷயங்களையும் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் அடுத்ததான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருவேளை இப்படி பாலஸ்தீனும் இஸ்ரேலும் இந்த பிளானுக்கு வந்து ஒத்துக்கிட்டாங்க, இந்த பீஸ் பிளானை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா, காசாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலினுடைய பிணை கைதிகளும் இஸ்ரேல இருக்கக்கூடிய காசா பாலஸ்தீனர்களின் பிணை கைதிகளும் வந்து வெளியிடப்படுவார்கள், விடுவிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஹமாஸ் பிடித்து வைத்திருக்கக்கூடிய 28 பேரினுடைய பிணங்கள் விடுவிக்கப்படுறப்போ ஒவ்வொருவரினுடைய பிணங்களுக்கும் பாலஸ்தீனர்கள் 15 பேர் வீதம் வந்து வெளியேற்றப்படுவார்கள், அந்த பிணை கைதிகள்ல இருந்து வெளியேற்றப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி இந்த அம்சங்களை வந்து குறிப்பிடுறாங்க. அப்புறம் என்ன அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருவேளை இந்த ஹமாஸ்ல இருக்கக்கூடிய மக்கள் வந்து திருந்தி வந்து இருக்கணும், அதாவது வந்து ஆயுதங்கள் எல்லாம் ஏந்தாம அவங்க ஒரு சாமானியனா அவங்களுடைய வாழ்க்கையை தொடரணும் அப்படின்னு நினைக்கிறப்போ அவங்க காசாவிலேயே வாழ்றனாலும் வாழலாம், இல்ல எனக்கு வெளியேறணும், வெளியில போய் ஏதாவது பண்ணணும் அப்படின்னாலும் அதுக்கான வழிவகைகளும் செய்து தரப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒருவேளை இந்த காசா இருக்கு அப்படின்னா, இந்த காசாவுல இருக்கக்கூடிய ஹமாஸ் அமைப்பினர் எல்லாருமே திருந்திடுறாங்க, அதாவது வந்து எல்லாருமே ஆயுதங்கள் இல்லாம இருக்காங்க, அங்க ஒரு அமைதி நிலவுது அப்படிங்கிற பட்சத்துல காசால இருக்கக்கூடிய மக்களையும் வெளியேற்றிடுவீங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. காசாவுல இருக்கக்கூடிய மக்கள் வந்து அங்கேயே வாழலாம், இல்ல அவங்க வெளியில போய் ஏதாவது பண்றனாலும் பண்ணலாம், மீண்டும் வரனாலும் வரலாம், அதுக்கான அனுமதி எல்லாமே அவங்களுக்காக இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அண்ட் அடுத்ததா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஹமாஸினுடைய அண்டர் கிரவுண்ட் டனல்ஸ் எல்லாமே வந்து தகர்க்கப்படும், அவங்க வைத்திருக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாமே வந்து பொது சந்தையில வந்து விற்கப்படும், அந்த டனல்ஸ் எல்லாமே ஒழிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அண்ட் அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, சரி ஓகே இதெல்லாமே பண்ணிட்டீங்க, அப்ப காசாவை வந்து யார் ஆட்சி செய்வாங்க, யார் நிர்வகிப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகிறப்போ, பாலஸ்தீனத்தினுடைய நிபுணர்களும் சர்வதேசத்துல இருக்கக்கூடிய இந்த அரசியல்லாம் நல்லா தெரிஞ்ச எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் சேர்ந்துதான் வந்து இந்த காசாவை வந்து ஒரு குழுவா சேர்ந்து நிர்வகிக்க போறாங்க. இந்த குழுவினுடைய தலைவரா அமெரிக்காவினுடைய பிரசிடென்டான ட்ரம்ப்பும் அரபு நாடுகளினுடைய தலைவர்கள் இவங்க எல்லாருமே இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தையும் சொல்றாரு. சரி ஓகே, நீங்க இப்ப வந்து ஹமாஸ்க்கான இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்றீங்க, ஆயுதங்கள் எல்லாம் ஒழிச்சிட்டீங்க, எல்லாமே சரி, அண்டர் டனல்ஸையும் உடைச்சிட்டீங்க.
இப்ப திடீர்னு பாலஸ்தீன் ஒருவேளை வந்து காசாவை வந்து கைப்பற்றி அவங்களுக்குள்ள வச்சுக்கணும்னு நினைச்சிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வர்றப்ப, அப்படியெல்லாம் கிடையாது, அதுக்கு பதிலா இன்டர்நேஷனல்ல ஒரு ஃபெடரேஷன் மாதிரி நாங்க ஒண்ணு ஸ்டார்ட் பண்ண போறோம். காசாக்குள்ள வந்து எந்த விதமான பிரச்சனையும் நடக்காத அளவுக்கு நாங்க காசாவினுடைய எல்லைகள்ல வந்து படை வீரர்களை நிறுத்தி காசாவை வந்து ஒரு பாதுகாப்பான நாடா நாங்க ஒரு ஜோனா, ஒரு பாதுகாப்பான ஜோனா நாங்க கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லி அந்த அம்சங்கள்ல குறிப்பிடுறாங்க. அப்ப அதுக்கான படை வீரர்கள் எங்கிருந்து வருவாங்க அப்படிங்கிறப்ப அமெரிக்காவினுடைய படை வீரர்கள், அரபு நாட்டினுடைய படை வீரர்கள், இவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த எல்லைகள்ல இருந்து காசாவை வந்து பாதுகாப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அண்ட் அடுத்ததா என்ன சொல்றாங்க அப்படின்னா, காசாவில் இருக்கக்கூடிய மீட்டுருவாக்கத்துக்கு வந்து நிறைய நாங்க வந்து உதவி செய்யறோம், அதுல இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் வந்து மீட்டுருவாக்கம் செய்து தரோம் அப்படிங்கிறதையும் வலியுறுத்துறாங்க. அடுத்ததா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருவேளை அந்த ஹமாஸ் முதல்ல வந்து இந்த இதுக்கெல்லாம் சம்மதிக்கணும், இந்த சம்மதிக்கிறது எல்லாமே வந்து அரபு நாடுகளினுடைய கையில தான் இருக்கு, அவங்கதான் இதுக்கான உத்தரவு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அண்ட் அடுத்ததா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருவேளை ஹமாஸ் இதுக்கெல்லாம் சம்மதிக்கல அப்படின்னா இஸ்ரேல் வந்து என்ன வேணாலும் ஹமாஸை பண்ணலாம், அதுக்கான ஃபுல் சப்போர்ட்டை வந்து நாங்க தருவோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா வந்து பகிரங்கமாவே அறிவிக்கிறாங்க. அண்ட் அடுத்ததா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்படி ஒருவேளை இதெல்லாமே நடந்து இது ஒரு நல்ல விஷயமா இருந்துச்சு அப்படின்னா, காசாவுக்கும் இஸ்ரேலுக்குமான உளவியல் ரீதியான மனச்சிக்கல்களை போக்குறதுக்கும் ஒரு குழு அமைப்போம். அந்த குழு வந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்குமான பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் மனதளவுல கொஞ்சம் தீர்த்து ரெண்டு நாட்டுக்குமான உறவை வந்து மேம்படுத்துறவங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லியும் வந்து தெரிவிக்கிறாரு. இது போக என்ன அப்படின்னு பாக்குறப்ப, இந்த காசாவும் இஸ்ரேலும் வந்து அரசியல் ரீதியா அவங்க எப்படி இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனா உறவு ரீதியா வந்து நாங்க அவங்கள வந்து மேம்படுத்திருவோம் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் எல்லாம் வந்து இந்த அம்சங்கள்ல வந்து இருக்கு. ஏன் இப்ப இந்த காசாவுக்கான அம்சங்கள் இவ்வளவு இது இருக்கும் அப்படின்னா, காசா வந்து அவ்வளவு தூரம் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பாக்குறப்ப, காசா வந்து கிட்டத்தட்ட பாலஸ்தீனுடைய ஒரு பார்டர் மாதிரி இருக்கு. அங்க மக்கள் எவ்வளவு இருக்காங்களோ அவங்களுக்கு கிட்டத்தட்ட அவங்கள பாதி பங்கு வந்து குழந்தைகள் வந்து நிறைய இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப நார்மலாவே அப்பா அம்மா இருந்து எல்லாமே கிடைக்கக்கூடிய குழந்தைகளே வந்து இன்றைய சூழல்ல வந்து அதிக மன உளைச்சலுக்கு ஆளான குழந்தைகளா இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அந்த குழந்தைகளோட நிலையை வந்து நினைச்சு பாருங்க. என்ன தெரியும் அந்த பிஞ்சு குழந்தைகளுக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? சாப்பிடுறதுக்கு சரியான உணவு இல்லாம மன ரீதியாவும் பிரச்சனையாயி எப்ப எங்க யாரு இறப்பாங்க, நம்ம அப்பா அம்மா இருப்பாங்களா, நம்ம கூட யாரு கூட இருப்பாங்க அப்படிங்கிற அந்த பிரச்சனை, தங்குறதுக்கு வீடு இல்லாம தெருவோரங்கள்ல தங்கிட்டு, குடிக்கிறதுக்கு தண்ணி கூட இல்லாம, குளிக்கிறதெல்லாம் கூட விடுங்க, குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லாம ஒரு வாழணுங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு இல்லையா? படிக்கிறதுக்கு ஸ்கூல் இல்லாம அங்க இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் வந்து பாதிக்கு மேற்பட்டதை வந்து சிதைச்சிட்டாங்க, பாதி பள்ளிக்கூடங்கள் அழிஞ்சிட்டாங்க. மிச்சம் எஞ்சி இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் எல்லாமே மக்கள் வாழக்கூடிய இருப்பிடங்களா இருந்திருக்கு.
சோ இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அந்த குழந்தைகளோட மனநிலை வந்து எப்படியானதா இருந்திருக்கும்? அவங்க எதை அவங்க பார்த்த விஷயங்கள் எல்லாமே அவங்க மனசை பாதிக்கக்கூடிய விஷயங்கள். நிறைய குழந்தைகள் இறந்து கிட்டத்தட்ட 66,000 பேருக்கு மேல வந்து பாலஸ்தீனர்கள் இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்படி இருக்கக்கூடிய அந்த சூழல்ல இப்ப என்ன நிலவரம் அப்படின்னா, இந்த பீஸ் பிளானை வந்து இஸ்ரேல் வந்து ஒத்துக்குச்சு. அப்பவே கெடுக்காலம் முடியறதுக்குள்ள அந்த கெடுக்காலத்துக்கு முன்பாகவே காசாவும் ஒத்துக்குச்சு. இந்த ஒத்துக்கிட்டதோட ரெண்டு நாடுகளும் அமைதியா போயிட்டாங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கான பிரச்சனையும் முடியும். ஏன்னா அடிச்சுக்கிறதுன்னு பார்த்தா என்னமோ ரெண்டு நாட்டினுடைய மிலிட்ரியோ இல்ல தலைவர்களோ தான். ஆனா அங்க உயிரை இழக்கிறது, வாழ்வாதாரத்தை இழக்கிறது அப்படின்னு பார்த்தா அங்க வாழக்கூடிய எல்லா மக்களும் தான். மக்களை கூட விடுங்க, அந்த பிஞ்சு குழந்தைகள் என்ன பாவம் பண்ணுச்சு அப்படிங்கிற ஒரு இது இருக்கு இல்லையா? இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்ல இவங்க ரெண்டு பேரும் இப்ப ஒத்துக்கிட்டது வந்து நல்லதுக்கானதா இருக்கும் அப்படிங்கிற ஒரு மன திருப்தியோட வந்து இன்னையோட அந்த செய்திகளை கேட்கிறப்ப ஒரு ஃபீல் வந்துச்சு. உங்களுக்கு இந்த செய்திகள் எல்லாம் கேட்கிறப்ப என்ன தோணுச்சு? மறுபடியும் இதுல என்னென்ன பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்குள்ள என்னென்ன கேள்விகள்லாம் இதனால தோணுச்சு? எதுக்காக இப்ப இந்த பீஸ் பிளான்லாம் இவர் கொண்டு வந்தாரு, அவ்வளவு நல்லவங்களா எல்லாருமே அப்படிங்கிற சில கேள்விகள்லாம் வருது இல்லையா? அப்படி உங்க மனசுல எழக்கூடிய கேள்விகளும் இதை பத்தி இன்னும் நம்ம நிறைய பேசலாமா இல்ல வேற எதை பத்தி பேசலாம் அப்படிங்கிற விஷயங்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்க இந்த விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க.